வணக்கம் உறவுகளே.
அனைவருக்கும் வணக்கங்கள்.
வெள்ளிக்கிழமை
ம்.
நம் எண்ணங்களுக்கேற்ற வகையில் நவீன டிசைன்களில் நகைகள், பாரம்பரியத்தை தொட்டுணர்த்தி கைராசியோடு நம்பிக்கை இணையும் தருணம். வெளிநாடுகளுக்கான பொதிகள் சேவை துறையில் முன்னணி நிறுவனமான அருள் குளோபல் எக்ஸ்பிரஸ் மற்றும் அருள்ஸ் பிரைவேட் லிமிடெட் நிறுவனங்களின் இணை நிறுவனம் அருள் ஜுவல்லரி. அழகான பந்தம், எல்லையில்லா ஆனந்தம்.
புனிதமான நாள்.
புனிதமான நாள்.
ஓ, ஆண்டவன் ஆண்டவனை கும்பிடும் நாள்.
இல்லை, எல்லாரும் கோயிலுக்கு போகிற நாள். <laughs> மற்ற இப்போ வியாழக்கிழமை, புதன்கிழமை, சனிக்கிழமை இதெல்லாம் திங்கக்கிழமை ச செவ்வாய்க்கிழமை.
அதெல்லாம் அதை விட வெள்ளி தான், வெள்ளியாவது போக மட்டும் போகிறான்.
ஆ, அதுக்காக ஒரு விசேஷமான நாள்.
ஆ, தை தைப்பொங்கல் கிட்டி கொண்டு இருக்கு. அடுத்தது அடுத்த விசேஷம்.
பதினஞ்சாம் தேதி என்ன?
ம், தைப்பொங்கல் வருது. அப்போ முந்தைய மூன்றாம் தேதி முதலாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு மார்கழி பத்தொன்பது.
ம்
தெரியும்.
ம்
உள்ளூராட்சி தேர்தல் திருத்த சட்டம் நாட்டு நடப்புறம் முருகனும் சின்னாவும்.
முருகனும் சின்னாவும் வணக்கம் எல்லாம் சொல்லியாச்சு.
வணக்கம் சொல்லிட்டேன். ஆ, பனி தானே கொஞ்சம், பனிக்குள்ள கொஞ்சம் பனி குணங்கள்லாம்.
வர வேற எல்லாம் மறக்குது எல்லாம். ம்.
உள்ளூராட்சி தேர்தல் திருத்த சட்டம் இருவாரத்தில் சபையில்
எலெக்ஷன் சொன்ன மாதிரி மூன்றாம் மாதம் செய்யத்தான் போகிறாங்களே என்ன?
அது நடக்குதா? ஓ, அடுத்தது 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 போகுது. அப்போ இவ்வளோதான் காசு கிடக்கு தானே என்ன? அப்போ முந்தி காசு இல்லை காசு இல்லைன்றாங்க.
அதானே இது இந்த கொடுமையை பாருங்களேன்.
என்ன நடக்குது? இதை பாரு, இதே கிளிநொச்சி புளியம்பொக்கனை பாலத்தடியில் இரு சடலங்கள் மீட்பு. புனரமைக்கப்படாத பாலத்தால் விபத்தென சந்தேகம். அதில் ஒரு பாலம் கிடக்கு கிளிநொச்சிக்கும் முல்லத்தீவை இணைக்கிற இடத்து.
ஆ ஆ
அது சரியான மோசமாக கிடக்கு. அதுக்குள்ளே எதுவும் வேகத்தில் போய் விரண்டாங்களோ தெரியல.
இருபத்தி மூணு வயசு பொடிகளப்பா.
ஓ ஓ ராத்திரி சொன்னவங்கள் செய்தியில் பாலமெல்லாம் சத்திரியில் காட்டினவங்க.
ஆ,
ம், என்ன செய்கிறதுக்கு நாங்கள் அதோ அதை ஒன்று சந்தேகப்படுறது இல்லை இல்லை என்னென்னு தெரியாது.
மோட்டர் சைக்கிள் போய் பார்த்தா
ரெண்டு சடலம் கிடந்தது. இப்போ ஆராய்ஞ்சு கொண்டு இருக்கிறோம். என்னன்றது வந்தது, ஏன் வந்தது, மோட்டர் சைக்கிள் கிடக்குது. அப்போ மோட்டார் சைக்கிளால் நடந்திருக்கலாமோ என்று பார்க்குறாங்க. ம், சுப்பிரமணியம் அரவிந்தன் வயது முப்பத்தி மூன்று. இது எத்தனை? ஒருவன் சடலம் நேற்று மீட்கப்பட்டது.
இருபத்தி ஒன்று இருபத்தி மூன்று
அதே பகுதி அதே பகுதி என்றாரா? இல்லைடாப்பா, இது கிளிநொச்சி.
மற்றும்
கிளிநொச்சி கிளிநொச்சி புயம்பாக்க சடலங்கள் திருவண்ணாமலையைச் சேர்ந்தவர்களான அண்டன் சாந்தன் வயது இருபத்தி மூணு பாத்தியே திருவண்ணாமலை.
ம்
சுப்பிரமணிய அரவிந்தன் வயது முப்பத்தி மூணு பேர் சடலமாக மீட்க உயிரிழப்பு தொடர்பான விசாரணைகள் அது இன்னும் தெரியலை. சரியோ, சடலங்கள் இப்போ க கணக்கு வருது. இங்கே அடுத்த பேர் அனுராதபுரத்தில் கணவனால் எட்டு மாத கர்ப்பவதி அடித்து ப படுகொலை. என்ன ஆசிரியர்?
பயங்கரமாக கிடக்கு.
ஐயோ,
ம்
கிளிநொச்சி டிப்பர் விபத்து, படுகாயமடைந்த தாயும் உயிரிழப்பு.
இது அந்த டிப்பர் ரெண்டு பேர் அடிபட்டு விழுந்தவங்களே மகளும் தாயும்.
ஓ ஓ
அதில் ம தாய் கொஞ்சம் சீரியஸ் கண்டிஷனில் கண்டிஷனில் இருந்தது.
இந்த இது மா அந்த சின்ன பிள்ளை செத்தது என்ன?
செத்தது. இப்போ நேற்று தாயும் சரி செத்துட்டாங்க.
டிப்பரில் அடிபட்டா பேருந்தா அப்போ ஆள் அடிக்கணும்.
அது என்னென்னா அடிச்சு சிசிடிவி கேமரா நேற்று தான் பார்த்து நான்.
ஆ
அப்படி அடிச்சு இழுத்து கொண்டு போகுதப்பா.
ஐயோ, அப்போ என்ன ஆறில் புள்ள டிப்பர்லாம் புள்ளைய?
கொழு கொழுவுப்பட்டு அது எனக்கு தெரியல.
ஆ
கண்ணால் நாங்களும் இப்படித்தானே கேள்விப்படுறது தானே கதைப்போம்.
ஓ
ம்.
சி
ஆனால் நான் நேற்று அந்த வீடியோ பார்த்தேன். நான் அடிச்சு அப்படி இழுத்து கொண்டு போகுது.
ஆ டிப்பர் அப்போ பிடிபட்டுட்டு.
கொழுவிட்டு அந்த இதுக்குள்ளே டிப்பருக்குள்ளே. ஓ அதெல்லாம் தெரியும் தானே, அதெல்லாம் பிடிச்சிட்டாங்க.
ம். இங்கே அடுத்தது சாவச்சேரி கிராம்பூவில் கிணற்றிலிருந்து அழுகிய நிலையில் சடலம் மீட்பு. நான் போட்டுட்டேடா. இது பேப்பர் வாய்ச்சால் பேண்டு ஈராது என்ன தாரத்தாரே.
ஓ இவ்வளோ ஒவ்வொரு நாளும் சாவா இருக்கு என்ன?
ஐயோ ஓ வெள்ளிக்கிழமை நல்ல புனிதம் கொண்டு ஒழுகிட்டால் இது இதுவோட நாங்கள் விட்டுட்டு மற்றதோட வாய்ச்சி போட கடைசியாக வாய்ப்போமே இல்லையே.
அதனால கிடக்கு கூட.
அதுதான் இல்லை முன்னுக்கு அன்றைக்கு சொன்ன நாங்களா அப்போ இப்போ ஆசிரியர் பின்னுக்கு போட்டோம். நான் இதுவெல்லாம் இதுவெல்லாம் முன்னுக்கு போகிறோட்டு அவங்களுக்கு ஒரு நடவடிக்கை எடுக்கிற பற்றி போடணும்.
நான் ஐயா வருஷம் முதல் நாள் நாள் போடக்கூடாது.
முதல் டிப்பரால் ஏன் அடிபடுது, ஏன் நடுக விபத்து நடக்கின்றது ஆராய்ங்கோனப்பா இல்லையே சொல்கிறான்.
ம். அவங்க அவங்களும் சொல்கிறாங்களா, நாராயணிலாம் சொல்கிறாங்களா, எங்கே நடக்குது?
இங்கே நடக்கு சே
ம். நான் சொன்னேன் மனுஷரை மனுஷர் மதிக்க தெரியாது, அவனே அவன் நேசிக்கிறான் இல்லை.
மதிக்க தெரியல. இந்த நீ மனுஷனை மனுஷன் சாப்பிட்றான்டா தம்பி பயல்.
அந்த பழைய பாட்டு இப்போ ஞாபகம் வருது.
இக்கட்டான நிலையில் பொருளாதாரம் கடின முடிவுகளை எடுக்க நேரிடும்.
ம். ம்.
அமைச்சர் விஜயகேரர் எச்சரிக்கை. கவனம் இருங்க, நாங்கள் முடிவுகளை எடுத்து விட்டுருவோம். ஆ இக்கட்டான நிலை பொருளாதாரம் முதலே தெரியும் தானே, இப்படி தான் கிடக்கண்டு.
ம்.
இப்போ எந்த இவர் இந்த கீரை இப்படி மாறி கதைக்கிறார். ஆ என்ன கிடக்குது? ம் பவும் அவர் சொன்னவர், அவர் நான் தான் கட்டி எழுப்பினான் நெஞ்சு நிமித்தி நின்றவர் தானே.
இதுதானே இதைத்தானே அவரும் சொன்னவர் கண்ணையாவும்.
அவர் சொன்னது தானே, இது அவற்ற வழியிலே இது எந்த வழியெல்லாம் போகிறாருன்னு சொன்னவர்.
ம். ம்.
இப்போ கடைசி என்ன நடக்குது?
ம். ம்.
வவுனியா பொருளாதார மத்திய நிலையம் தனிப்பட்ட நலனால் திறக்க முடியாதுள்ளது.
ம்.
பிரதி அமைச்சர் உபாதி. அன்றைக்கு எங்கண்ட இங்கே போய் பார்த்தவே நான் மற்ற வீட்டில் போய் பொருளாதார நிலையம் பார்த்தவே இல்லை.
ம்.
அதில் போய் துணியை கோடி ரூபா அந்த பொருளாதார நிலையம் மட்டும் ரோட்டில் அதுக்கு கட்டினதான்.
ம்.
அது கட்டினதுக்கு மாறுவல் தானே நிற்கிறதுக்கு. அன்றைக்கு தான் எங்கள் இளங்கோபுரம் போய் பார்த்தவர். அவன் என்ன எப்படி மோரியா
ஒருக்கா கூட காட்டுவோம் மக்களுக்கு என்னதே.
அவன்.
<laughs> முருகன் இப்படித்தான் செல்ற செய்கிற என்ன சார்.
யாழ் நீதிமன்றம் முன்னால் சாட்சியை வெட்ட முயன்ற சந்தேக நபர் கைது.
ம்.
இப்படி நீ நீதிமன்றத்துக்கு முன்னாலேயே என்ன கொடுமை இது!
சாட்சியை விட்டுறது.
பட விளையாட்டுகளெல்லாம் நடக்க நான் சினிமா விளையாட்டு சினிமாவில் பார்த்து பார்த்து அப்படி அவங்களுக்கு ஆஜுக்கு சும்மா நடிக்கிறாங்களோ இவங்களை அதை போய் விசாரணை.
<laughs> ம்.
யாழில் விபத்து தொடர்பான வழக்கு சடலத்தை தோண்டுமாறு நீதிமன்றம் உத்தரவு.
அடக்கம் செய்யப்பட்டு.
பிரேத ப பரிசோதனை செய்ய போகிறாங்களா என்ன?
ஓ ஐயோ, பழையில் கஞ்சாவுடன் ஒருவர் கைது.
ம்.
உத்தி செய்தியும் இல்லை, நான் விட்டுட்டு போட்டு விடட்டே. இது என்னத்தை இது? சுகாதாரத்துறைக்கு அதிக நிதி ஒதுக்கீடு அமைச்சர் லலிதா ஜெயசிங்கர். எல்லாம் ஒதுக்குங்கொன்றியல் வந்து பொருளாதாரத்தில் நலிவடை இதன்றியல் கவனமாயிரம் கொன்றியல் என்னத்தை போட்டு மக்களையும் குழப்பி எங்களையும் குழப்பி என்னடா இது?
ம்.
ம் எல்லாம் குழம்பிடுச்சு. முன்னுக்கு செய்திகளை வாசி இதே அறிவோ தெரிஞ்ச மாதிரி கிடக்குது பார். எங்கத்தையாளன்ற இல்லை. முறைப்பாடுகளை தெரிவிக்க புதிய செயலி அறிமுகம் போலீஸ் தலைமையகம் தெரிவித்து நேற்று நாங்கள் சொன்ன நாங்கள் என்ன?
என்ன சொன்னாங்க? E traffic e traffic dot com dot dot L K
ம் நீ ஆ dot com W W W dot police dot L K.
dot L K. ம்.
பாடம் வந்துட்டு பற்றி போதிய அளவு உப்பு கையிருப்பில்.
ம்.
அது இப்போ நாங்கள் சொன்னாங்க என்ன?
ம்.
அறுபத்தி மூணு பொருட்களுக்கான இறக்குமதி வரியில் திருத்தமில்லை, அரசாங்கம் அறிவிப்பு. இதெல்லாம் வரி எல்லாம் சரி வரா நிப்பாட்டல் அது.
ம்.
அப்போ வாகனம் விலை குறையாது வந்தாலுமே இவங்க வரியை விடாங்க போடக்கு என்னடா பொருளாதாரம் நலிவடையுது என்று நைஸ் நைஸாக சொல்கிறாங்க.
ம். ஆனால் புது வாகனங்கள் வந்துச்சுன்னா பழைய செகண்ட் ஹேண்ட் வாகனங்கள் மலிவா வேண்டலாம்.
முன்னாள் ம் அது வாங்கலாம் மாதிரி ஒரு லட்சம் சொல்லி கொண்டு இருக்கிற இருபத்தையாயிரத்து தருவினோம் என்ன?
தருவாங்க.
முன்னாள் அரசியல்வாதியின் சட்டவிரோத வாகனங்கள் பறிமுதல். இது இன்னும் பறிமுதல்.
ம்.
சிறுநீரக நோயாளருக்கான கொடுப்பனவு அதிகரிப்பு. சு ஏழாயிரத்தி அஞ்சூறுலிருந்து பத்தாயிரம் ரூபாய் அதிகரிக்க. என்ன
சீனி வருத்தக்காரர் ஏன் வருதான்?
இது? சீனி வருத்தம் இல்லை, சிறுநீரகம்.
சிறுநீர வருத்தமா?
ம்
நல்ல காலம் உங்களுக்கு ஒன்றும் இல்லை.
கடவுளே.
என்ன?
ஓ, வெங்காயத்தை இறக்குமதி செய்ய அரசாங்கம் தீர்மானம். உள்ளூர் உற்பத்திகள் காட்போரிடக்கு எல்லாமே என்ன இது கடைசி எங்கேயோ போய் முடிய போகுது.
ம்.
சரி, மீன்களை ஓலை வீசி சென்ற வாகனம் தக்க பதிலடி கொடுத்த கிராம மக்கள் கூட்டுறா ஆட்டிட்டான். அது கம்பளையில் சரியோ அங்கே கொண்டு வந்து கொட்டி விட்றாங்க. மீன் வியாபாரத்தை செய்து போட்டு கழிவுகள் கண்டங்களை கொண்டு வந்து கொட்டுறது.
ம்.
உங்கள் எங்களுடைய ரோட்டு உனக்கு அப்படி தானே கிடக்கு. அரசியல் கைதிகளை விடுவிக்க கோரி மல்லாவியில் கையெழுத்து போராட்டம். அரசியல் கைதிகளை ஆ அது சொன்னதான் நம்ம செய்யலையண்டே என்ன?
ம்.
வைகுந்த ஏகாதசி பெருவிழா இப்போ வட்டகச்சி ஸ்ரீ ரங்கநாத பெருமாள் கோவிலும் வைகுந்த ஏகாதசி பெருவிழா எதிரும் பத்தாம் தேதி சொர்க்கவாசல் திறக்கும்.
ஆ, ஆ.
ஆ
சொர்க்க வாசலா? சொர்க்கத்துக்கு போலாமா?
ஓ போகலாம் போகலாம் போகணும்.
ஆ.
சொர்க்கத்துக்கு போகிற பிளான் ஒன்று இருக்குது. ஆ பெரும்போத்துக்கான நெல் கொள்ளணும் ஆரம்பம்.
<laughs>
இப்போ தற்கால மக்கள் யாரும் கொள் சொர்க்கத்துக்கு போகிற பிளான் இருக்கு. இப்போ அப்படியே நடக்கிறீங்களா எல்லாரும்?
போகலாமா? போகலாமா?
ஆஹா ஆஹா
கஷ்டம் என்ன? வாய்ப்பே இல்லையா?
வாய்ப்பே இல்லை ராஜா, வாய்ப்பே இல்லை.
<laughs>
நாங்கள் ஆ இருளில் மூழ்கி கிடக்கும் வீதிகள் நடவடிக்கை எடுக்குமாறு கோரிக்கை. லைட்டு போட இல்லை.
ம்.
ம் போனோட கொண்டு வச்சுட்டு இங்கே எல்லாரும் என்ன செய்யுது நாங்கள் ஆ போடுறாங்க இல்லை.
<laughs> ம்.
அது இவங்க இந்த உள்ளூராட்சி தேர்தல் நடக்க சொல்லுவாங்க, நாங்கள் அதை முழுக்க போட போகிறோம்னு இப்போ வந்து பல்பை கலட்டி கொண்டு போகிறாங்களோன்னு தெரியா என்ன கிடக்கிற பல்பு இப்போ வந்து காணாம எலெக்ஷன் முடியும். நேபாள பிரதமரை சந்தித்த ரணில்.
ம்.
ஏன் இவர் போகிறேன்?
ஒவ்வொரு ஒரு நாடா திரிகிறார் என்ன?
அவர் சும்மா இப்போ விசிட் பண்ணுறாரு. என்ன கிடக்கிற காயச்சில் ஒழிச்சுடுவோம், கிடந்தாலும் பிரச்சனை கூட முச்சக்கர வண்டியில் சாகசம் காட்டி வன்முறையில் ஈடுபட்ட மூவர் கை.
பிரச்சனை வழக்கண்டு.
இல்லை, இது அறிவிச்ச பிறகும் சாகசம் காட்டுறாங்கட்டா சர்க்கஸ்.
எங்க
யாழ்ப்பாண நீ வாகனம் சேர்க்கிறேன்டா உடனே அந்த வேற நாட்டை பற்றி யோசிக்கக்கூடாது.
யாழ்ப்பாணத்துல நடக்குது.
யாழ்ப்பாணம் தான். இங்கே யாழ்ப்பாணம் ந நகர் பகுதியில் இரவு வேளை முச்சக்கர வண்டியில் சாகசம் காட்டி வன்முறையில் ஈடுபட்ட குற்றச்சாட்டை மூன்று இளைஞர் போலீசாரால் இனி போயிருங்களோ. அரியாலை மற்றும் பொம்மை பகுதியைச் சேர்ந்த மூவர் யாழ்ப்பாண போலீஸ் புலனாய்வு பிரிவினரால், அதுவும் புலனாய்வு பிரிவினரால்.
ம்.
சரி கதை.
புடிச்சிட்டாங்க. சிஐடிக்கார போட்டு போயிட்டாங்க.
முதல் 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 கைது ம்
கொண்டு போயிட்டாங்க. இனி என்ன செய்ய, விளக்கம் எடுத்து போட்டு தான் போடுவாங்க.
விடுவாங்க. கடவுச்சீட்டு வழங்குவதில் மீண்டும் சிக்கல், ஐந்து மாதங்கள் வரை காத்திருக்கும் நிலை. இது கரைச்சியல். இது நாங்கள் அண்டை கதைச்சி போட்டோம். யாழ்ப்பாணத்துக்கு போடுறோம்னு சொல்லி இன்னும் போடையில் இளங்குமரன் சந்திப்போம். என்ன ஜனவரி ஏழில் கூட உள்ள பாராளுமன்றம்.
ம்.
ம்
ஏழாம் தேதி கூடுறாங்களே என்ன?
ஓ எதிர்பாராததை எதிர்பாருங்கள்.
எதிர்பாருங்கள்.
ஏழாம் தேதி தொடக்கம் பத்தாம் தேதி வரை பாராளுமன்றம் கூட இருக்கிறது.
ம். இந்த முறை பாரதம் வெளிநாட்டு செய்தியெல்லாம் பரபரப்பாக இருக்கு பார்ப்போம்.
ஆ பரவர பாரத செய்திகள். நூற்றி அறுபது கிலோ இடையில் ராஜகோபுரத்துக்கு மாலை.
ம். எங்கண்ட யாக்கள் தெரியும் தானே இந்தியாவில் எப்படின்னு.
இங்கே பார் காவி என்று போகிறாங்க.
ம்.
என்ன பூமாலை நூற்றி அறுபது கிலோ இடையில்.
எத்தனை கிலோ? நூற்றி ஆறு.
சு சுற்றுலா பேருந்து விபத்து, அஞ்சு பேர் உயிரிழப்பு, தாய்லாந்தில் சோகம். இது நேற்று கிடந்தோட தாய்லாந்து இன்றையும் கிடக்கோ வேறு இது கரைச்சலடா.
பேருந்து விபத்து அடிக்கடி தாய்லாந்தில் ஆக்சிடென்ட் நடக்குது என்ன?
எனக்கு நிதி எம்பிக்கா போப்பு.
ம்.
மக்கள் கூட்டத்துக்குள் புகுந்த கார். இங்கே பார் சர்க்கஸ் காட்டுறாங்களே இல்லை. பதினஞ்சு பேர் உயிரிழப்பு, முப்பது பேர் படுகாயம்.
ம்.
புத்தாண்டு தினத்தில் அமெரிக்காவில் பயங்கரம். ஐஎஸ்ஐஎஸ்ஸிற்கு தொடர்பா விசாரணை. இது முந்தி எங்கண்ட இந்திய நடந்தால் விடுதலை புலிகளோ ஒன்று சந்தேகிக்கிற மாதிரி இந்திய எல்லாரும் ஐஐ ஐஎஸ்ஐஎஸ் ஒன்று நிற்பாங்களே என்ன.
ஓ! ம்.
ட்ரம்பின் ஹோட்டலுக்கு ட்ரம்பின் ஹோட்டலுக்கு வெளியே வெடித்து சிதறிய டெஸ்லா சைபர் ட்ரக் கொண்டு கொண்டு வந்தவங்களும் ஒன்று யோசிக்க போகிறாங்களே என்ன.
ம். இது டெஸ்லானா தெரியும் தானே இவர்ட்ட எலான் மஸ்க்ல இதுண்டு அவர் எங்க ஹோட்டலா?
ம் ஓ
ட்ரம்ப் ஹோட்டலா?
ஓ
ட்ரம்ப்
ட்ரம்பின் ஹோட்டலுக்கு வெளியே அடடா, அப்போ சின்னபுரம் வந்துக்கிறாரு, அதுக்குள்ளே வச்சுட்டாங்க, தப்பிட்டாங்க ரெண்டு பேரும்.
ட்ரம்பும் அவர் நல்ல ஒட்டு தானே.
என்ன
வெடிச்சிட்டாப்பா நேற்று டெஸ்லாட கார்.
ஆ காரை பார்த்தாலும் ஒரு வடிவாக தான் கிடக்கு.
ம். வெடிச்சா போய் சிதறிஞ்சுது. நீங்கள் பார்க்கணும் வீடியோ.
அது தெரியும் உனக்கு.
ம்.
அமெரிக்கா போய் நல்ல சிறப்பாக போய் கொண்டிருக்கான். கல்வி அது எல்லாம் முன்னேற்றமாக இருக்கான்.
அது என்னண்டா, அது ஏன் தெரியுமா அப்படி நடக்குது?
ம் ம் ம்
அவங்க வந்து வெளிநாடு ஒவ்வொரு ஒரு நாட்டிலையும் இருந்து ஆட்கள் அந்த கிரீன் கார்டு விசால எடுக்கிறது.
ஓ ஓ ஓ ஓ படித்தவங்களும் இருக்கிறாங்க,
அப்போ எடுக்கல யார் தெரியுமா எடுக்கிறாங்க? அப்படிப்பட்ட ஆட்கள் ஒவ்வொரு ஒரு இடத்துல இருந்தும் எல்லாரும் வரைக்க ஒவ்வொரு ஆட்களும் ஒரு ஒரு திறமை இருக்கும் தானே.
திறமை இருக்கு.
இது தங்கட அமெரிக்கனை மட்டும் வச்சு கொண்டு இருந்தால் முன்னேறி இருக்காது, முன்னேறி இருக்கவே மாட்டாங்க.
ஒன்று முன்னர் மாட்டாங்க மாட்டாங்க.
அங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லா நாட்டுக்காரரும் அமெரிக்காவில் இருக்கிறாங்க.
ம் அங்கே இருப்பாங்க.
என்ன காரணம்னா அவங்க ஒவ்வொரு ஆட்களும் ஒரு டேலண்டட் ஆட்கள், அதை அவங்க பயன்படுத்துகிறாங்க.
இதுதான் டேலண்டட்.
இது நம்முடைய ஆட்கள் இருக்கிறதே மூணு நாலு இனம் தான், அதுக்குள்ள அடிபாடு.
ம் அதுக்குள்ளே நான் தான் இனம் எந்த நாடு. ம் ம்
அவர் அங்க போனோன்னா தெரியும். நம்ம தமிழாக்கள் அங்க போனோன்னா என்னன்னு சொல்லுவாங்க?
America.
We are Americans.
ம் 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 ஹோட்டலில் சூடு, பத்து பேர் உயிரிழப்பு, தென்கிழக்கு ஐரோப்பியா.
பாருங்களேன் அப்ப. ம்.
இது இந்த பேப்பரோட விட்டுட்டு வேறு எதுவும் பார்க்கலாம் போட.
ம்.
ஏன்னு இது மக்களுக்கும் சும்மா இறப்புறப்புன்னு சொல்லி உண்டு மக்களும் கிடந்தோண்டு.
அவ்வளோ மோசமா இருக்கு என்ன? ம்.
இப்போ இப்போ பிள்ளையனுக்கும் பயம். பிள்ளையனுக்கு போனால் ஆக்கள் வீட்டில் நித்திர முழிப்பான். முந்தி முந்தி பிரச்சனை காலத்தில் பிள்ளைகள் போனால் தாய்மாரி இருக்கிற மாதிரி இப்போ பிள்ளையன் முழிக்கிட்டா அது இறங்க மட்டும் நித்திர முழிச்சோண்டு இருக்கு.
ஆ.
பெற்றார்கள் உறவுகள் பயத்தில் வெடிக்குது இல்லைடா.
ஆ.
என்ன ஆ ஆன்ற வெடிச்சலே செய்து.
நிறைய நிறைய ஆக்சிடென்ட்கள் நடக்குது.
ஆ கொஞ்ச நாள் கேஷ் பிடிச்சி காய் பிடிச்ச மாதிரி எந்த வெடிப்பு படிக்க போட்டு விட்டது.
அதே மாரி.
நான் விட்டதுல நின்று இப்படி கொடுத்துட்டான் கொஞ்ச நாள் பயம்.
<laughs>
ஆத்தி பொது இடங்களில் பர்தா அணிய தடை, சுவிட்சர்லாந்தில் புதிய நடைமுறை.
ம்.
இது அடுத்த பேஸ். இனி இதெல்லாம் சரி வர நான் மோத்த திறந்து போடுறது என்று பயம் தானே என்ன. இப்போ காலம் போகிற போக்கு.
<laughs>
சிரியாவில் I S இலக்குகள் மீது பிரான்ஸ் வான் தாக்குதல். பிரான்ஸ் மொழிக்கிட்டு
பிரான்ஸ்காரர் நல்லா நல்லா பிரான்ஸ் நல்ல நாடு தான்.
பிரான்ஸ் நல்ல நாடாக தானே இருந்தது.
பிரான்ஸ்ல நல்ல விமானப்படை இருக்கிறான்.
ஓ வெஜ் அது கிடக்கும் தானே. என்ன ஒன்றும் பட பாவிக்காத. இது ஒன்று கரலை துடைக்கிறதுக்கு செய்கிற வேலைகளோ ஏன்னு இவங்களை அந்த நெடுக கரலும் கட்டுது, ஓயில் பண்ணல, அது இப்படி அதை அடிச்சு விடுவோண்டு
மற்றது தெரியும். நேச நாடுகள் அந்த இ இ ம் இருக்குத்தானே சப்போர்ட்டான ஆக்கள்.
நேச நாட்டுக்கு தான் போயிடும். ம் எல்லாம் மீண்டும் உயர்ந்த முட்டை விலை.
ம். ம்.
உயர்ந்தாண்டா நீ யோசிக்கணும் டக்குனு என்னடா உயர்ந்துட்டுன்னு கேட்கல நீ.
இருபத்தெட்டுலேருந்து
விலை டென் முப்பத்தாறு ரூபாக அதிகரித்துள்ளது.
ரெண்டு ரூபா கூடியிருக்காங்க. ம்.
ஆறு.
ஆ முப்பத்தாறு ரூபா வந்திருக்கு.
ம் சுற்றுலா பயணிகளின் வருகையை அதிகரிக்க புதிய வேலை திட்டம்.
ம். ம்.
எங்க இலங்கை இலங்கை சுற்றுலா என்று சொன்னாலே வெளிநாட்டுக்காரர் இப்போ இலங்கை தான் அழகான நாடுன்னு சொல்லினோமா இல்லையே?
இலங்கையில. எப்படி?
ம் நெற்செய்கையில் அதிகரிக்கும் மடிச்சுக்கட்டி நோய் மீளவும் அழிவை சந்திக்கும் விவசாயிகள்.
பேசாம எல்லாம் விவசாயத்த விட்டு போட்டு.
இல்லை விவசாயத்தை விடுவோம் விட்டாப்ப இந்த யார் சோறு சாப்பிடும்? வெளிநாட்டில் இருந்து கொண்டாந்தா அவன் அவன் அங்கே விட்டா மடிச்சு கட்டி இது வளமையரா இந்த பனிகாலம் இந்த இடக்கா இந்த காலநிலையில வரும்.
அதானே இப்ப. ஆ.
அதுக்கு ஒரு மருந்து அடிக்கணும். முந்தி என்ன செய்யறது தெரியுமா? மருந்துக்கு பதிலாக சொன்னால் சிரிப்பாங்களோ என்ன இல்லை நாங்களும் முந்தி எங்கடா ஐயானா சின்ன பிள்ளை ஞாபகங்கள் கோயிலில் பொங்கி போட்டு பொங்கல் தண்ணியை கொண்டு தெளிக்கிற ஐயா வயல் முழுக்க சரியா தெளிச்சு விட்டாலோ அதெல்லாம் சரி மருந்து இல்லை தானே.
ம். என்ன? ம். ம். ஆ பாத்தீங்க. முதல்.
ஆ அப்போ பசலை இந்த யூரியா மட்டும்தான் கிடக்கு.
ஒரு நம்பிக்கை தானே என்ன எல்லாம்.
ஓ யூரியா எறிகிறது எறிஞ்சு கொண்டு இருப்பினும் என்ன கோயில் தண்ணியை தான் கொண்டு சிரிப்பாக கிடக்கு என்ன இப்போ எங்களுக்கு.
ம்.
ஆனால் அந்த நேரம் விவசாயம் செய்து எங்கள்கிட்ட விட்ட நூற்றி ஐம்பது மூட்டையெல்லாம் அடித்தது காலம் கிடக்கு.
ம்.
ஓ மூன்று நேரம் கொண்டு வந்து ரக்கினது டிராக்டரில். நாங்கள் குழந்தை பொடிக்க சின்ன பொடியல் அந்த ஞா டிராக்டர் வேறு ஓடுறோம் நாங்கள் தானே. ஆ அப்படி இல்லைங்களா எல்லாம் இப்போ என்ன கிளிநொச்சி முல்லைத்தீவு மாவட்டங்களில் எழுபத்தி எட்டாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தஞ்சு வெடிபொருட்கள் மீட்பு லாப் நிறுவனம் தெரிவிப்பு, ஷாப் நிறுவனம் தெரிவிப்பு.
ம். இனி
இதுக்கெல்லாம் ஏங்கக்கூடாது, அது போராட்டம் நடந்துட்டு தான் கிடக்கும் தானே.
ம்.
காயத்துடன் காட்டு யானை கிளிநொச்சி இரணமட குளத்தில் வலதுகரை பகுதியில் கடந்த சனிக்கிழமை முதல் காலில் காயத்துடன் காட்டு யானை ஒன்று. அதுக்கும் கைதோ சண்டை வந்து அதுக்கும் டிப்பர் போய் அடிச்சுதோ.
ஐயோ! பாவம் என்ன?
ம்
யானை மனித மனித மோதல் க சரியான பிரச்சனை.
சீமெந்துகளுடன் வந்த லொரி குடை சாய்ந்து விபத்து.
இனி கொஞ்ச நாளெல்லாம் அந்த நெல்லுகளை ஏத்தி வந்துடுறாங்களும் கொஞ்சம் அப்படி குடை சாய்வினா கவனமா தெரியுங்க.
ஓ அப்படித்தான் கவனமாக ஓடுங்களேன்.
ம்.
இரு இருவர் விபத்துக்களில் இருவர் படுகாயம், முல்லையில் சம்பவம். எல்லாம் அங்காலேயும் பூ ஓ அங்கே டேய் முல்லைத்தீவில் ரோட்டுகள் வடிவம் விசாலமாக கிடக்கு, சன நெருக்கடிகள் குறைவு.
ம்.
அதுக்குள்ளேயும் விபத்துண்டால் அப்போ யாழ்ப்பாணத்திலே நின்று அவங்கள கொண்டு வந்து யாழ்ப்பாணத்துக்கு விட்டுவிட்டா துறஞ்ச வேலையாக போடுவோம்.
என்னடா நிப்பாட்டுறது? சரி கத.
இவங்களை அதுக்குள்ளேயும் பட்டி இதுக்கேயும் பட்டி சாஜம் காட்டி இது வவுனியாவில் கத்தி குத்து ஒருவர் வைத்திய சாலை கத்தி
ம். எல்லாம் இந்த வருஷம் பிறந்ததுலேருந்து பெரிய பிரச்சனையா தான் இருக்கு.
நேற்று தான் துறக்கு மூன்றாம் நாள் வரையில கொலையும் கொள்ளையும்.
ம்.
எடை மனுஷன் என்னடா இவங்கள் உலகம் அழிய முதல் இவங்க அழிஞ்சிருவாங்க உலக தாங்களே தாங்களே எல்லாம் செத்து துறைகிறாங்க.
ம். செத்துருவாங்க போல இருக்கு. ம்.
இந்த உயிரை மதியுங்கப்பா.
மதிப்பு தெரியாம இருக்கிறீங்க.
ஒருத்தனுக்கு போய் இப்படி குத்துக்க என்ன மாதிரி இருக்கும் சொல்லுவாப்பா.
யோசிக்கிற இல்லையா? இது கொல்லையில கொல் இப்ப கொலையில செய்றீங்க.
என்ன கடவுள்.
ம்.
திருமலையில் ஆளில்லா ட்ரோன் மீட்பு, அச்சம் கொள்ள தேவையில்லை என்கிறது பாதுகாப்பு தரப்பு. மரக்கிளை விழுந்ததில் கைதி ஒருவர் உயிரிழப்பு, மாத்திரை சிறைச்சால் சம்பவம். மரத்தை வெட்டுங்களேன்.
ம்.
நாகப்பட்டினம் காங்கேயந்துறை பயணிகள் கப்பல் சேவை மீண்டும் பிற் பிற்போடப்பட்டது. காலநிலை புள்ளியாக்கும் என்ன சரி, நேற்று தான் போகிறோண்டாங்களும் டே போகிறோண்டாங்களும் சீரற்ற காலநிலை, அது ஒன்றும் செய்யலாம்.
ஆ. ம். ம்.
திருவெம்பாவை உற்சவம் அதுவும் துவங்குது. திருவெம்பாவை ஆறு ஞாயிற்றுக்கிழமை துவங்குதா இருக்கணும் என்ன அதிகாலையா.
ம். ம்.
ஓ பாரவூர்தி குடை சாய்ந்து விபத்து, இருவர் காயம், மின்வேலியில் சிக்கிய இளைஞன் உயிரிழப்பு. அது குருநாள் நடந்திருக்கு. பண்டிகை காலத்தில் பெரிதும் சோபிக்காத பட்டாசு விற்பனை. இந்த ஒரு பட்டாசு கொளுத்து அது இன்ட்ரெஸ்ட் இல்லை.
இந்த முறை பெருசா எல்லாம் நம்ம வேண்டையில.
நான் ஃபோன் பார்க்குறேங்கிறா அப்படியே உதப்பை கொடுத்து நிற்கிறேங்க.
ம்.
ஃபோனுக்கு எங்களோட ஃபோனுக்கு நேரம் போகணும் போகணும் எங்களுக்கு தெரியும்.
ம்.
ஃபோனுக்காக நேரத்தை ஒதுக்கோங்க தெரியும்.
<laughs> ம்.
ம் எல்லாம் போணுச்சு. அது விபத்து. அது எல்லாட்டி இப்போ பொடி விபத்துல அங்கே அவிஞ்சி அவன் வரும்.
ம்.
என்ன இங்கே பார்க்குற எல்லாம் பாய்ச்சி போட்டணும், ஒன்றும் இல்லை.
ம்.
நீ பார்க்குற கிடக்கிறேன் விட்டுட்டு போகிறான் ஒரு வியாபாரி அவன் மக்கள் பாவம்ன்ட்டு என்ன.
ம்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தது.
வாசியத்துல எங்கிட்ட பார்ப்போம்.
நாங்கள் ஆசியத்தில் எங்கு போவோம், அறிஞர் கருத்துக்கு பெறுவோம்.
ம்.
பிறரின் முயற்சிகளுக்கு இடையூறு அளிக்காமல் இருப்பதில் கவனமாய் இருப்பவரே இனிய தன்மை உடையவர்.
ம்.
<laughs>
மற்றாக்கள் இதுகளுக்கு முயற்சிகளுக்கு
இடையூறு அளிக்கக்கூடாது. அதான் சொல்ல, உதவி செய்யாட்டியும் ஓத்திரம் செய்யாது, துன்பப்படுத்தாது மனுஷனே.
ஆ உபத்திரம் செய்யாங்க கொண்டு. ம்.
அறப்பணிகளை ஆற்றுவதற்கு ஆரியங்கள் முன்வர வேண்டும். நான் அச்சோ ஆசிரியர் சொல்கிறேன், நாங்கள் சொல்கிறோம், சொல்லி சொல்லி என்ன நடக்குது?
<laughs> ம்.
அநியாயமாக அச்சுக்கு மைதான் வீணா போகுது, எங்கள்ட துண்டையும் வீணா போகுது.
ம்.
என்ன ஒன்றும் நடக்கிறதா தெரியல. அறப்பணிகளை ஆற்றுவதற்கு ஆலயங்கள் முன்வர வேண்டும். ஆலயங்கள் கிடக்கோ இல்லையோன்றதே தெரியுது இல்லை.
தெரியாம இருக்கு.
ஆலயங்களில் சாமி தூக்கம் ஆள் இல்லை. ஐயராக்கள் அந்த வண்டில் செய்து போட்டு வண்டியில் தள்ளி வந்து தெரியணும். இப்போ நாலஞ்சு தள்ளி போட்டு அதை உருட்டு இருவோம், தாங்களே உருட்டு வரலாம்.
ம். பார்த்தீங்களா?
அந்த நல்ல காவரம் என்ன இது? ஐயர் வீட்டு உட்கார்ற கூப்பிடுறது பொடிய வாடா இங்கே இருந்து பொடிக்கனே அந்த பருவத்துக்கு வந்துட்டு சனம் போகிற இல்லை கோயிலுக்கு.
ம். <laughs> ம்.
ம் திருவிழாக்கும் கோயில் சனம். ஓ பிரசங்கங்களுக்கு ஆக்கள் இல்லை.
சரியான குறைவு இப்ப நல்ல ஒரு
பிரசங்கக்காரர் க கதை கேட்க வெளியில் ஸ்பீக்கரில் நின்றா உங்கள் ஒரு ஆயிரத்தி அஞ்சூறு ரெண்டாயிரம் முந்நூறு இருக்காக ஒன்று நினைச்சுட்டு அங்கே போனால் நாலஞ்சாக இருக்கும் பாவம்.
நாலஞ்சு நாள் இருக்கு.
ம் நாட்டின் பொருளாதாரம் மந்தமடைந்த போதிலும் நம் தமிழ் மக்கள் அதற்கு ஈடு கொடுத்து நின்று பிடித்தனர் என்ற விடயம் சாதகமான சாதகமானது அன்று.
ம்.
இது நேரம் புள்ளைய ஆறு நிமிஷம் முந்தியோடுத, நீ யோசிக்காதே.
ஆ. சரியா. ம்.
நாட்டின் பொருளாதாரம் மந்தமடைந்த போதிலும் நம் தமிழ் மக்கள் அதற்கு ஈடு கொடுத்து நின்று பிடித்தனர் என்ற விடயம் சாதாரணமானது அன்று. இவ்வாறு பொருளாதார ப பெற்று மந்தம் சாதாரண மக்களின் அன்றாட சீவனோய பாயத்தில் கடுமையான தாக்கத்தை ஏற்படுத்தின போதிலும் எங்கள் புலம்பெயர் உறவுகளும் நம் தாயகத்தில் உள்ள பரி பரோபகாரிய என்ன பரோபகாரிகளும் ஏதோ ஒரு வகையில் ஏழை மக்களுக்கு உதவி புரிந்தன என்பதை இங்கு கூறித்தானே ஆக வேண்டும்.
ம். ம், ம்.
சரியா? அதிலும் இன்று நம் தமிழர் தாயத்தில் உள்ள அனைத்து பாடசாலைகளும் வளந்தோடும் பலத்தோடும் கவின் நிலையோடும் காட்சி தருவதற்கு நம்மவர்களின் உள்ள அறப்பணியும் கல்வி பணியுமே மூல காரணமாகும்.
ம்.
இப்போ ஒன்றுமில்லை. ஆம், ஒரு காலத்தில் நம் முன்னோர்கள் கல்விச்சாலைகள் அமைப்பதற்காக தங்களின் சொந்த நிலங்களை தானமாக வழங்கினர். இந்தியாவில் கொல்ச்சி எஜுகேஷன் ட்ரைனிங் கொல்ச்சி எல்லாம் கட்டுறதுக்கு எங்கண்ட சித்தார்த்தன் தர்மலிங்கம் சித்தார்த்தன் அவர் தப்பன் தானே சித்தார்த்தன் தர்மலிங்கம் அவர் கொடுத்த யூனிவர்சிட்டி பொன் ராமநாதன் இப்படி ஒரு பள்ளிக்கூடங்கள் எல்லாம் நிறைய பழைய ஆக்கள் இப்போ அது காணி சும்மா கிடக்கட்டும், அதை இருக்கும் காணி ஏன் விற்க போகிறேன் ரெண்டு தானே இப்போ கொடுக்குறே இல்லை.
உண்மைதான், உண்மை. குடுத்தது எங்கட யூனிவர்சிட்டி யூனிவர்சிட்டி பொன் ராமநாதன்.
ம், அது கிடாந்து நுழம்பு பக்கத்து வீட்டுக்காரனுக்கு கடிச்சு பக்கத்து வீட்டுக்காரனுக்கிட்ட இங்கே வந்து அவன் சாகு இல்லையே.
குடுக்குற இல்ல. சித்து.
அப்படிதான் வீடுகள் பாரு, இத்தனை வீடு சும்மா கிடக்கு, ஆஹா கொடுக்கவும் மாட்டோம்.
தார இல்ல. ம்ஹ்ம். குடுக்க மாட்டோம்.
அப்படித்தான் கிடக்கு.
ம்.
ஆனால் அதுவும் உண்டு. எங்களையாக்கள் இருந்து இருந்துன்னா மூன்று நாலு வரைய முடிய எந்த வீடு இது ரெண்டு கேஸையும் போட்டு விட்ருவாங்க. அது வேறு துன்பம்.
போட்டு விட்டுருவாங்க. ம்.
ம், எங்களையாக்களாக தான் எங்களுக்கு நான்
ம்.
எவ்விடத்தை விட்டேன். ஆம், ஒரு காலத்தில் அவன் இதற்கு மேலாக தாங்களே பாடசாலைகளை நிறுவி மாணவர்களுக்கு கல்வியும் போற்றினர். பார்த்தீங்க, சின்ன கல்வியெல்லாம் நடந்ததா முந்தி ஏன்னு.
ம்.
இன்று நம் தமிழர் தாயத்தில் தலைநிமிர்ந்து நிற்கின்ற அத்தனை கல்விச்சாலைகளதும் வரலாற்றை எடுத்து நோக்கினால் நம் முன்னோர்களின் கல்விப்பணி, சமூக பணி, அறப்பணி எத்துணை உயர்வானது என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும்.
புரிந்து கொள்ளலாம்.
ஆக இன்று வரை நம் தமிழினம் போர் அவலங்களை, திட்டமிட்ட பொருளாதார தடைகளை, பொருளாதார நெருக்கடிகளை சந்தித்த போதிலும் அவை அனைத்தையும் எதிர்கொண்டு தாக்கு பிடித்ததெனில் அதற்கு எங்கள் தமிழ் மக்களிடம் உயர்ந்து நிற்கின்ற அறப்பணியும் தர்ம சிந்தனையும் இரக்க குணமும் மக்கள் தொண்டை மகேசன் தொண்டு என்ற உன்னதமான சிந்தனையுமே மூல காரணம் என்பது கவனத்துக்குரியது. ஆசிரியரும் ஏதோ தன் இதோடு எழுதுறாரு. இந்த நாங்களும் பாவம் வாசிக்கிறோம்னு கேட்கணும்.
ம். <laughs>
எல்லாரும் கேட்டு இதுக்கு வந்து யோசிக்கணும் இல்லையே?
ம்.
சும்மா எழுதுறாங்க சும்மா வாசிக்கிறாங்கன்னு எல்லாம் இருக்கப்படாது இல்லையே?
ம்.
எவ்வளோ ஆழமான கருத்து இருக்கு. இதை பெற்றார் சிந்திக்கணும்.
கருத்துகள் இருக்கு.
அதன்படி இப்போ பிள்ளைகளுக்கு அதை சொல்லிக் கொடுக்கணும். இப்போ பிள்ளைகளோட கதைக்கிறீங்களடாப்பா பெற்றார்.
அது பிரச்சனை.
ஓ, இது இந்த அந்த நேரத்தை மினக்கருத்துற இல்லை பிள்ளைகளோட. பிள்ளைகள் ஒரு பக்கம் இருக்குது, அடே கோலுக்கு இருந்து குச்சி நிற்க நிற்கிற மாதிரிக்கு ஹாய் டார்லிங்கன்னு மெசேஜ் அடிச்சா அப்போ என்னடா ஆயிடுறது?
இல்ல இப்ப ஃபோன் பாவனைகள் கூடிடுது முருகன்.
மூடிட்டுடா. பிறந்த நாள் வாழ்த்து இப்போ இதில் நான் சொல்கிறது போனிலே அந்த கட்டத்துக்கு வந்துட்டு ஒரே எங்கண்ட மனசுகளெல்லாம் உருகி போச்சு.
ஃபோன்ல சொல்றது. ரீ
பிள்ளைகளோட கதைக்கோணும்.
ம்.
என்ன குடும்பத்திலே ஒற்று நேர சாப்பாட்டையாவது எல்லாருமே இருந்து சாப்பிடணும்.
சேர்ந்து சாப் சாப்பிடணும்.
குடும்ப உறுப்பினர் எல்லாருமே இருந்து சாப்பிடுவோம் ஒற்று நேரத்தையாவது.
ம்.
அல்லது தேத்தண்ணி பாட்டியா குடிக்கையாவது எல்லாரும் இருந்து கதைச்சு சிரிச்சு குடியுங்கோ.
சேர்ந்து.
ஐயோ சரியான மோசமாக போச்சு அப்போ உலகம் இல்லையே.
ம்.
மனசெல்லாம் இறுகி பொட்டிக்க போகுது.
<laughs>
ஓ அந்த கேஸ் ஒரு பிள்ளைனோட வெடிக்கிற மாதிரி எல்லாம் ஒரு நீ நினைக்கிறியே மனசு வெடிக்க போது கொஞ்ச காலம் பொடிகள் தங்களை பாட்ட காய்ச்சோண்டு போக போகிறாங்க ரோட்டு வழியே.
கொஞ்ச நாளா மனசு வலிக்கும்.
போன் போன் போனெல்லாம் இல்லாம போச்சோ தங்களை வட பொடியெல்லாம் நடுங்கும் கை கதைச்சோண்டு ரோட்டு வழியே திரிவாங்க. இருந்து பேர் நீ இன்னும் பத்து வருஷம் நாங்கள் உயிரோட இருக்கிறோமோ இல்லையோ, ஆனால் கொஞ்சம் பேர் தனியாக கதைச்சோண்டு தெரிய போகிறாங்க.
நடக்கும்.
எல்லாம் உருகி வெடிச்சு ஆக்க ஓமடா அப்படிதான் போகுது கட்டம்.
<chuckles> ம்.
ம் நம் மண்ணில் வாழ சிரியாத.
<laughs>
ஓ எனக்கு இவ்வளவு
<chuckles>
வீடு கட்டி ஆ அப்போ ஆம் நம் மண்ணில் வாழ்ந்த நில நில சுவாந்தர்களின் ஆலயங்களுக்கு தானமாக வழங்கிய நிலங்களை ஆலயங்கள் நிலமற்ற ஏழை மக்களுக்கு வழங்கி அவர்கள் அதில் வீடு கட்டி வாழ்வதற்கு வழி சமைத்தன.
ம்.
ஆக இதிலிருந்து ஆலயங்களூடாக அறப்பணி கண் அத்தனை தெரியுது. என்னடா இந்த எங்க நல்லூர் மற்ற அங்கே அந்த சிவன் கோயில் வைத்தீஸ்வரா சிவன் கோயில் அதுகளுக்கெல்லாம் ஊர் முழுக்க காணிட தெரியுமா? உப்பம் ஆக்கள் குடியிருக்கிறோம் தெரியுமா? உறுதி இல்லை, அதை காலகாலமாக வாழலாம். இந்த அம்மன் சிவன் கோயில் காணிகள் எல்லாம் கிடக்குற உப்பம் ஈழத்து சிதம்பரம் அவங்க எங்கண்ட காணிகள் ஈழத்து சிதம்பரத்துக்குலாம் எழுதிக்கிறாங்க எங்களாக எங்க இந்தியாவில் உள்ள இந்த சாரி ஈழத்து சிதம்பரம் இல்லை இந்தியா சிதம்பரத்துக்கு எழுதிக்கிறாங்க.
ஆ. ஆ. ஓ! ஆமா. <laughs> இந்தியா இது. ஆ.
அப்படிலாம் இருக்கிறாங்க எங்களை.
ஆ.
ஓ எழுதி அந்த காணிகளை விட்டுக்கிறாங்களா? ஆக்கள் சாம்பரையும் இருக்கிறான் சொந்தம் கொண்டாடல அது.
சொந்தம் கொண்டாடலாது.
ஆனால் வீடு கட்டி கட்டி வாழ தொழிஞ்சு காரணம் வீடு கூட யாழ்ப்பாணத்தில்.
ஆ.
ஓ அது ஒரு நாளை சொல்கிறேனுங்க எல்லாம் உனக்கு.
ஆ, ஆ.
இவ்வாறாக மிக உயர்ந்த அறப்பணிகளை இன்னும் நம் மண்ணில் இருக்கக்கூடிய ஆலயங்கள் செய்து வருவது போற்றத்தக்கது இருக்குது.
ம், ம்.
அதே நேரம் யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையில் மகப்பேற்று வைத்திய நிலையத்துக்கு தேவையான கட்டணம் இல்லை என்ற செய்தி வேதனை தருவதாகவும் இடுப்புக்கு மேலே தண்ணி நீக்கிறதாகவும் சொல்றாங்க.
ம்.
என்ன எனவே யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கான மகப்பேற்று நிலையத்தை அமைத்துக் கொடுக்க நயினாதீவு நாகபூஷணி அம்மாளின் ஆலயம் முன்வருமாயின் அகிது மிக மிகவும் பொருத்த முடியாது.
ம்.
காணி எனக்கு கிடக்கு நாகபூஷணி அம்மன்.
ஆ.
ஓ அன் நயனா அடி ஆக்கள் எழுதி வைக்கிறடாப்பா கடவுள்களுக்கு இந்த கோயிலை.
நயினாதீவுக்கா? ஆ அப்படியா? சரி, சரி, சரி. சரி, சரி.
ஏன்னா என்ன பொருத்த முடியல, அது கோயிலுக்கு நேர்த்தியாக இருக்கா ஏழை மக்களுக்கு கொடுக்கலாம்.
ஆ.
இப்போ கோயிலுக்கு கொடுக்குறத
இல்ல, இல்ல. கோயிலுக்கு எழுதுறது என்னன்னா, இப்ப தனியா எழுதி விட்டா சிக்கலா போயிரும் முருகா.
சிக்கலா போடுமெண்டு
கோயிலுன்னோன அவங்க ஏதாவது செய்வாங்க.
சரி ம்
யோசிச்சு செய்வாங்கன்ற ஒரு நம்பிக்கையில எழுதுறது.
நம்பிக்கை. அன்னை நாக நயினை நாகபூஷணி அம்மாயிடம் குழந்தை வரம் கேட்டு வருகின்ற எத்தனையோ ஒடியார்கள் மகப்பேற்று நிலையம் அமைக்கும் கைங்கரியத்தை நிச்சயம் உதவுவார்கள் என்பதால் குறித்த பணி நயனா நாகபூஷணி அம்பாள் ஆலயம் முன்னெடுப்பதே சால பொருத்தம். எப்படி அடிக்கிற பாரு அடிய ஆசிரியர் அமர்த்தி அடிக்கிற எத்தனை பேர் வரணும் அதை செய்வினம் செய்ய இருக்கிற ஆட்கள் செய்தால் அதையும் ஒழுங்கா இவையும் செய்யணும் வேறு பரிபாலன சபையும் செய்வினம் என்று எல்லாம் சொல்லி போட்டு அடிச்சு விட்டார் வாங்கணும்.
அமத்தி அடிக்கிறாரு.
சரியோ?
குழந்தை வீட்டுக்கு வாராக்கள்.
ஓ அப்போ உண்மையிலே அந்த க கடவுளை பேப்பர் கூட பார்க்கலாம் கிடக்கு.
ம்.
எனக்கு கொஞ்சம் வேதனையாக கிடக்குது.
ம்.
எதை பார்த்தாலும் வில்லங்கமாக கிடக்குது, மனசுகள் எல்லாம் இறுகுது. இறுகுன மனசோட தெளிவுபடுத்துங்கோ, கதையுங்கோ, எல்லாரும் சேர்ந்து கதையுங்கோ, சந்தோஷமா இருங்கோ.
<chuckles> ம்.
ஒரு நாளைக்கு ஐயோ ஒரு அரை மணி ஆகுது இல்லை நின்று கதையுங்கப்பா, கதையாம விட்டு போய் எங்களால் முடியலை இது இல்லையே.
ஓ!
ஓ தடுக்கிற அடக்கு பேருந்து அந்த நேரம் ஆஞ்சநேயர் ராமருக்கு ஆஞ்சநேயர் உள்ளுக்கு நீங்க இருக்கிறீங்கன்னு காட்டின மாதிரி நாங்கள் எடுத்து எல்லாம் விழுந்து சிதறதான் காட்ட வேண்டி வரப்போதும்.
தடுக்கலா கிடக்கு. கிழிச்சு. கவனம்.
மனங்களை இருக்க விடாதீர்கள். இல்லை எல்லாம் சுயநல போக்குற போகுதப்பா, உலகம் சுயநலமா போகுது இல்லையே. தாய் புள்ள சுயநலமா இருக்குது, சகோதரன் சுயநலமா இருக்குது, எல்லாமே யார்கிட்டேருந்து யார் புடுங்கலாம்னு தான் யோசிக்கிற மொழிய யாருக்கு யார் ஐயோ கொடுக்குறத பற்றி ஒரு தரம் யோசிக்கிறதில்ல.
ம். எல்லாம். குடுக்கிறபடி யோசிக்கிறேன்.
புடுங்குற யார்கிட்டையும் என்ன உங்களை எனக்கு தந்து வெளிநாட்டு போகிற பிள்ளைய புள்ள தாயிட்ட கிடக்கிறத புடுங்கொண்டு போக நிற்கிது. எல்லா நகையும் தாங்கோ எனக்கு தராட்டி நான் போக மாட்டேன். அடே போற நீ அங்கே இருக்கிறவன் ஏழை பிள்ளையாண்டு சீதனம் வேண்டாம் நீ வந்தா காரணம் கேட்க, இது அந்த பிள்ளைகள் இருக்கலோ தாயிட்ட கிடக்குறது எனக்கு தான் எனக்கு வீடு எழுது, இங்கே வெளிநாட்டுக்கு போகுது இங்கே எழுது ரெண்டோன்னு நிற்கிது.
ஆ. ம். எழுது.
நகையில தான் நகையை கொண்டு பேக்குக்கு கொண்டு ஏர்போர்ட்டுக்கெல்லாம். இது சில பொம்பளை பிள்ளைகள் என்ன செய்யும், ஐயோ நாங்கள் போகிறோம் அம்மா அக்களுக்கு கொடுத்துட்டு போவோம்.
ம். ம்.
நான் இப்போ எல்லாரையும் சொல்லி இல்லை, நாளில் ஒன்றை சொன்னாலும் அப்படியெல்லாம் உருட்டி கட்டி ஒன்றும் போகுதோலப்பா.
இது எங்கேயோ எங்கேயோ யாருக்கோ அடி விழுது போலடா.
இதே இப்போ என்ன செய்ய போறீங்க? சுயநலமாக இருக்காதீங்க. உங்களோட குடும்பம், உங்களுடைய அம்மா, உங்களுடைய அப்பா, உங்களுடைய தம்பி, உங்களை கஷ்டப்பட்டு வளர்க்குறா, புரிந்து நடந்து கொள்ளுங்க.
ம். குடுத்துட்டு வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
<laughs>
ஐயோ.